வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோ பார்க்கலாம். பிரபல tamil நடிகர் மறைந்த செய்தி வெளியாயிருக்கு. அதை பற்றின செய்தியை தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். சகலகலா வல்லவன், my dear Kuttichathan, சத்தியம் சிவம் சுந்தரம் இப்படி பல திரைப்படங்களில் நடித்து பிரபலமானவர் தான் நடிகர் avvai Santhosh அவர்கள். இவர் கமல்ஹாசன் அவரோட அவ்வை சண்முகி பட வேடத்தில் நாடகத்தில் நடித்ததுனால இவரை Avvai Santhoshனு எல்லாருமே சொல்லுவாங்க. avvai Santhosh அவர்கள் நடிகர் மட்டும் இல்லாமல் பிரபல மிமிக்ரி ஆர்டிஸ்டாகவுமே இருக்கிறாரு. இவர் இப்போது சமீபத்தில் பைக்கில் கொச்சின் போகும்போது அங்கே ஏற்பட்ட சாலை விபத்தில் மறைந்த செய்தி வெளியாயிருக்கு. பல திரை நட்சத்திரங்களுமே இப்போது avvai Santhosh அவர்களுக்கு தங்களோட இரங்கலை தெரிவிச்சிட்டு வராங்க. tamil சார்பாக அவங்களோட குடும்பத்திற்கு எங்களோட ஆறுதல்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.